பாடலை பாடியவர் கோனாட்டு எறிச்சலூர் மாடலன் மதுரை குமரனார். பாடப்பட்ட மன்னன் சோழன் குராப்பள்ளி துஞ்சிய பெருந்திருமாவளவன். இச்சோழ மன்னன் குராப்பள்ளி என்னும் இடத்தில் இறந்ததால் சோழன் குராப்பள்ளி துஞ்சிய பெருந்திருமாவளவன் என்று அழைக்கப்பட்டான். அரசன் புலவர்க்கு பரிசளிப்பதற்கு காலம் நீட்டினான். அதனால் கோபமடைந்த புலவர், அரசே, அரசர்களிடம் தேர்களும் படைகளும் மிகுதியாக இருப்பதாலோ பல போர்களில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதற்காகவோ நாங்கள் அவர்களை வியந்து பாராட்டுவதில்லை. சிறிய ஊரின் மன்னர்களாக இருந்தாலும் எங்கள் பெருமையை உணர்ந்தவர்களைத்தான் நாங்கள் பாராட்டுவோம். எத்துணை துன்பம் வந்தாலும் உண்மை உணர்வும் நல்லறிவும் இல்லாதவர்களின் செல்வத்தை விரும்ப மாட்டோம். நல்லறிவு உடையவர்கள் வறுமையில் இருந்தாலும்.